ஓம் நமசிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ தோற்பதற்காக பிறக்கவில்லை, நீ ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கின்றாய். நீ இந்த சிவனுடைய குழந்தை என்பதை ஒரு பொழுதும் மறந்து போகாதே. உனக்குள் வலிமை கிடைக்க வேண்டுமென்றால், உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்க வேண்டும் என்றால், மனதிற்குள் எப்பொழுதும் இந்த சிவனின் பற்றிய சிந்தனை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பதிவை நீ முழுமையாக கேட்க முடிக்கும் பட்சத்தில் மெய் சிலிர்க்கக்கூடிய நல்ல செய்திகள் எல்லாம், நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்வை வந்து தேடி வரக்கூடிய நிலை ஏற்படும். தவறாமல் என்னுடைய வாக்கை முழுமையாக கேட்டுக்கொள். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்து வருகின்றாய் என்று எனக்கு தெரியும். உன்னால் பிறருக்கு எந்த ஒரு பாதிப்போ குறைவோ கிடையாது. ஆனால் பிறரால் உனக்கு ஏற்படும் பாதிப்புகளும் குறையும் என்பது அதிகமாக இருக்கின்றது. பிறர் நலமாக வாழ வேண்டும் என்று நினைத்து அவர்களுக்கு நீ உதவி செய்கின்றாய். ஆனால் நன்றி மறந்தவர்களாக செயல்படுகின்றார்கள். உனக்கு எதிராக செயல்பட காத்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு உன் மீது குறைகளை சுமத்த, வீண் பழியை போட, தேவையற்ற அர்த்தமற்ற விமர்சனங்களை எல்லாம் கொடுக்க காத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை பற்றிய நினைவு சிறிது உன்னுடைய மனதிற்குள் எழாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் ஆவேசமாக ஓட வேண்டும் என்றுதான் அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். என் நேரமும் நீ அவர்களுடைய பற்றிய சிந்தனையில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான சிந்தனையிலிருந்து தவற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுடைய நினைப்புக்கு உன்னுடைய மனதிலும் வாழ்க்கையிலும் இடம் கொடுத்து கொண்டு இருக்காதே. அவர்களுடைய எண்ணத்தை பொய்யாக்கக்கூடிய வகையில் உன் வாழ்வின் மீது, முன்னேற்றத்தை மீது நீ கவனத்தை செலுத்து. நீ நல்லது செய்தாலும் உன்னை குறை கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீ செய்யாவிட்டாலும் பெரிய பாதிப்பு ஒன்றும் உனக்கு ஏற்பட போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அருமை என்ன, பெருமை என்ன என்று புரியாதவர்களுக்கு நீ ஓடி ஓடி உழைத்தாலும் வீணாக போய்விடுகின்றது. ஆனால் அவர்களிடத்தில் இருந்து பலன் கிடைக்கவில்லை என்றாலும் நீ செய்த நன்மைகளின் பலன் இறைவனிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கும். நீ எந்த எண்ணத்தோடு யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் செய்தாய் என்று இறைவனாகிய எனக்கு தெரியும். நல்ல எண்ணத்தோடு பலருக்கு நீ செய்த நல்ல உதவிகள் நிறையவே இருக்கின்றது. அப்படிப்பட்ட உதவிகள் கொடுக்கக்கூடிய பலன் என்பது உன் வாழ்வில் கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இதுதானா வாழ்க்கை, இவ்வளவுதானா வாழ்க்கை என்று துணிந்து வாழ ஆரம்பித்து விடுவாய். இதற்காக இவ்வளவு நாள் போராடி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம், இவ்வளவு சுலபத்தில் வெற்றிகள் கிடைத்து கொண்டிருக்கின்றது, சிவனின் துணை பரிபூரணமாக கிடைத்து விட்டது என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, உன் மெய் சிலிர்க்கக்கூடிய அளவிற்கு அற்புதங்கள் எல்லாம் இனி நடக்க தொடங்கிவிடும்.
உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் கேட்டு காத்திருந்தாயோ அத்தனை விஷயங்களும் உன் அருகில் வந்து சேரும். யாரெல்லாம் உன் பின்னால் இருந்து தீமைகள் நடக்க வேண்டும் என்று செயல்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பின்னால் சிலர் இருப்பதை மறந்து உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு தீமை நினைக்க இனி யாரும் இருக்க மாட்டார்கள். அவர் அவர்களுடைய வேலையே பெரிது என்று சென்று விடுவார்கள். உனக்கு நன்மைகள் பல நடத்தி கொடுக்க இந்த சிவனின் துணை உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும்.